நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு ஒன்று. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், எம் ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து உமோடு இணைந்து நாங்கள் இருப்பதற்கு நீர் செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளிலே புதிய படைப்பாக நீர் எங்களை மாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களை ஆண்டவரே அன்போடும் அரவணைப்போடும் அவர்களை ஆண்டவரே நேசிக்கவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. உம்மை போல ஆண்டவரை நாங்களும் பிறரை ஏற்றுக்கொள்வதற்கு நல்ல மனப்பான்மை நீ தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். பல நேரங்களில் நாங்கள் தவறியதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யார் எங்களை மன்னிக்க போறா தகப்பனே. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த மன்னிப்பை மற்றவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொடையாக அனு அனுபவிக்க ஆண்டவரே நீரே உதவி செய்தருளும். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வலுவூட்டுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூதர்களை எங்களை ஆண்டவரே அனுப்பி நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் உம்முடைய கரம் எங்களை வழி நடத்துவதாக. நீரே எங்களுக்கு முன் முன் சென்று எல்லா ஆண்டவரே காரியங்களையும் முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. அப்படியாக தகப்பனே, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு இயேசுவே நல்ல ஒரு இல்லத்தை ஆண்டவரே நீர் அமைத்து கொடுத்து அந்த வீட்டில் தங்கும்படியாக ஆண்டவரே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்தில் நிறைந்திருக்கும்படியாக செய்தருளும். ஒருவருக்கொருவர் அன்புறவோடும் ஒருவரை ஒருவர் மதித்தும் ஒருவரோடு ஒருவர் ஆண்டவரே மன்னிப்பு ஆண்டவரே கொடுத்து எப்போதுமே கடவுளுக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே வேலை வாய்ப்புக்காக தேடுகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே அவர்கள் படிப்புக்கு தோதான ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை பெற்று கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே யாருமே இல்லாமல் கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஏழைகள், விதவைகள் என்று பல விதங்களில் இயேசுவே ஆண்டவரே பெண்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே அந்த மக்களுக்கு நீரே இயேசுவே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களுக்கு எப்போதும் ஆறுதல் சொல்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வார்த்தை எங்களை ஆண்டவரே எப்போதுமே ஆண்டவரே வலுவூட்டுகின்றன. அந்த வார்த்தையை கொண்டு நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்தில் ஊன்றி வளரும்படியாக செய்தரலும். ஆண்டவரே பாரம்பரிய ஆண்டவரே இந்த விசுவாசத்தை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் விட்டு கொடுக்காமல் ஆண்டவரே நாங்கள் கட்டி காப்பதற்கு உம்முடைய தூய ஆவியின் வழி வழிகளை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, கொடைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதும் கடவுளுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே உடைய தூய ஆவியானவரை கொண்டு எங்களை தூண்டுதல் ஆண்டவரை தந்தரலும் அப்பா. யாக இயேசுவே, எங்கள் உள்ளமும் எங்கள் இல்லமும் எங்களை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் தகப்பனே தூய்மையான எண்ணத்தோடு இருக்கும்படியாக செய்தலும். எங்களுடைய உடல் உள்ள ஆன்மா முழுவதுமே உம்மையே போற்றி துதித்து உமக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரும் நாளுக்கு நாள் இயேசுவே கடவுளுடைய அன்பில் நாங்கள் பிணைத்திருக்கும்படியாக செய்தலும். அப்படியாக இயேசுவே உம்முடைய நாமத்தை ஆண்டவரே நாங்கள் எப்போதுமே எடுத்துரைக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியறலும் அப்பா. அவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீங்களே போகும்போதும் வரும்போதும் அவரை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தியறலும். அவர்கள் கற்கின்ற பாடங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே அவர்கள் மனதில் பதிந்து இயேசுவே அவர்களையே தயார்படுத்தும்படியாக செய்தரலும். ஆண்டவரே, இந்த சிறு வயதிலிருந்தே பெற்றோருக்கும் பெரியவருக்கும் கீழ்ப்படிந்து நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே, வெளிநாடுகள் செல்கின்றவர்கள், வெளிநாடுகளே தங்கி வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு உண்மையான ஆசீர்வாதம் பிறக்கும்படியாக செய்தரலும். ஒரே தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணும்படியாக செய்தரலும். அப்படியாக தகப்பனே, இந்த உலகத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு சண்டை சச்சரவுகளுக்கும் ஆண்டவரே நீரே ஒரு முடிவு கட்டும்படியாக ஆண்டவரே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. எல்லா மக்களுமே தகப்பனே ஒருவர் ஒருவர் நேசித்து ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவர் மற்றவருக்காக ஆண்டவரே வாழ்கின்ற வாழ்க்கை ஆண்டவரே எப்போது இந்த உலகம் கற்றுக்கொள்ள போகுது என்று தெரியவில்லை ஆண்டவரே. ஆனால் நீ நினைத்தால் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை விசுவாசத்தில் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் விசுவாசத்தை மேன்மேலும் உறுதிப்படுத்தி எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களையே உன் கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.